Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பால் சுறா வச்சு ஒரு சூப்பர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு லாஸ்ட்டு 2 டேஸாக கஃப் அண்ட் கோல்டு இருக்குது. ஸோ வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லோரும் சுறா புட்டுக்கு பச்சை மிளகா, தேங்காய், வெங்காயம் போட்டு பண்ணியிருப்பீங்க. பட் இதுவும் சுறா புட்டு தான். நான் பச்சை மிளகாக்கு பதிலாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மிளகா வத்தல் ஆட் பண்ணி பண்ணியிருக்கிறேன். பட் இதுவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை சுறா புட்டுன்னு சொல்லலாம், பால் சுறா துவரன்னு சொல்லலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். நான் இந்த பால் சுறா மீடியமாக நறுக்குன ஒரு 7 பீஸ் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சில மீன்களை நம்ம தோலோடு போட்டு குழம்பும் வைக்கலாம், ஃப்ரையும் பண்ணலாம். பட் இந்த சுறா மீனை பொறுத்தவரையிலையும் நம்ம தோலை எடுத்துகிட்டு தான் சமையலுக்கு யூஸ் பண்ண முடியும். ஏன்னா இதோட ஸ்கின் ரொம்பவே ஹார்டாக இருக்கும். பட் எனக்கு மும்பையில் பார்த்தீங்கன்னா இந்த சுறா மீன் வாங்கியாச்சுன்னா அதோட தோலை கடையிலேயே ரிமூவ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் உள்ள வேஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணால் மட்டும் போதும். மும்பையில் மட்டும் இல்லை, நம்ம ஊர்கள்லையும் இப்படி தான் நினைக்கிறேன். சுறா மீன் வாங்கினா அதோட தோலை எடுத்துகிட்டு தான் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கலன்னா நம்ம கேட்டு கூட வாங்கிக்கலாம், ரிமூவ் பண்ணி கொடுத்துருவாங்க. நான் இன்றைக்கி இந்த சுறா புட்டு மண் சட்டியில் தான் வைக்கிறேன். மீன் குழம்பு மண் சட்டியில் வச்சா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாஷ் பண்ண இந்த மீனில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பிஞ்ச் போல் உப்பும் ஒரு பிஞ்ச் மஞ்சப்பொடியும் சேர்த்து லைட்டாக வேக விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மீனை தண்ணியில் வேக வைக்கிறதுக்கு பதிலாக ஸ்டீமில் கூட வேக வச்சு எடுக்கலாம். அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மீனை ரொம்ப நேரம் தண்ணியில் வேக விட வேண்டாம், அதோட சத்தும் டேஸ்ட்டும் குறைஞ்சிரும். ஸோ லைட்டாக வெந்த உடனே எடுத்துடலாம். அது மட்டும் இல்லை, பால் சுறா சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ வெந்த இந்த மீன் துண்டுகளெல்லாம் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதை கொஞ்சம் ஆற விட்டுக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி உறுத்து எடுத்துக்கிடணும். மீனோட முள்ளை நீக்கிட்டு நான் இந்த மாதிரி உறுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பெருசு பெருசாக தான் உறுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம அடுப்பில் போட்டு கிளறும் போது கொஞ்சம் பொடிய சான்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாகவே நான் உறுத்து வச்சுருக்கிறேன். உறுத்த அந்த மீன் துண்டுகளை தனியாக வச்சுட்டு ஒரு தேங்காய் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் துருவின தேங்காய், ஒரே ஒரு மிளகா வத்தல், 2-3 சின்ன வெங்காயம், ஒரு அரை ஸ்பூன் போல் சீரகம், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது கூடவே அரைக்கிறதுக்கு சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம், கொஞ்சமாக 2-3 பல் பூண்டு கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த சுறா புட்டில் சோம்பும் பூண்டும் சேர்த்து வைக்கும்போது கொஞ்சம் நமக்கு சிக்கன் ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ தேங்காவை இந்த மாதிரி 1-2 பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, நல்லா இருக்காது. இப்போ கேஸ் ஸ்டவ்வில் மண் சட்டி வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொட்டினதும் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணி அதை பொரிய விட்டுக்கலாம்.
உளுந்தம்பருப்பு நல்லா செவந்ததும் ஒரு 10 டு 15 சின்ன வெங்காயம் நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுறா புட்டு துவரனுக்கு கண்டிப்பாக பெரிய வெங்காயம் போடக்கூடாது, சின்ன வெங்காயம் போட்டு தான் வைக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஸோ சின்ன வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சின்ன வெங்காயம் நம்ம ஜாஸ்தியாக சேர்க்க சேர்க்க இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாக வதங்கினதும் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற, அதாவது பல்ஸ் பண்ணி வச்சுருக்க தேங்காய் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் மிக்சி ஜாரை அலசி ஒரு 2 டு 3 ஸ்பூன் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஜாஸ்தியாக தண்ணி ஆட் பண்ணிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இதில் இந்த தேங்காவுக்கு தேவையான உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி மீனுக்கு நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கிறோம். ஸோ உப்பு கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா தேங்காவை நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். நம்ம ஊற்றுற தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா உறுத்து வச்சுருக்கிற மீனை ஆட் பண்ணிக்கலாம். மீனை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதுக்குன்னு கரண்டி போட்டு நல்லா கிளறிடக்கூடாது. மீன் அவ்வளோ பிறகு நமக்கு துண்டு துண்டாக கிடைக்காது, பொடிஞ்சு போயிடும். ஜஸ்ட்டு வெங்காயம், தேங்காய் மசாலா எல்லாம் சேர்ந்து இந்த மீனோட நல்லா பிளெண்டாகி வரணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். அவ்வளோதான், பால் சுறா புட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான் இப்போது. ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல் தேங்காய் பச்சை மிளகா போட்டு பண்ணுறதுக்கு பதிலாக இந்த சுறா புட்டு தேங்காய் மிளகா வத்தல் சின்ன வெங்காயம் போட்டு பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பால் சுறா எப்போ வாங்கினாலும் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த வீடியோ பார்த்ததோடு விடாமல் பால் சுறா வாங்கினா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது, இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்கான்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.